இப்போ அடுத்ததாக ஸ்க்ரீன்ஷாட்டில் ரீஜியன் ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரீஜியன் ஸ்க்ரீன்ஷாட் எப்படின்னா, இப்போ இது Dinamalar website, online Dinamalar website. இப்போ இங்கே பாருங்கள், பிரதமர் மோடி படம் இருக்குது, கலைஞர் படம் இருக்குது, ஸ்டாலின் படம் இருக்குது, முதல்வர் தமிழக முதல்வர் படம் இருக்குது. இப்போ இந்த படத்தை மட்டும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக வேணும். அப்போ ரீஜன் செலக்ட் பண்ணிட்டேன். ரீஜன் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல வச்சுட்டு லெஃப்ட் மவுஸை கிளிக் பண்ணிவிட்டு விரலை எடுக்காமல் இழுத்து கொண்டு வந்து இப்போ விரலை விட்டுறேன். இப்போ இந்த படம் மட்டும் நம்மளுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக கிடச்சிருச்சு. இதுதான் ரீஜன் ஸ்க்ரீன்ஷாட்டு. இப்போ இந்த தற்போது படித்தவர்கள் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு எதிர்கட்சி அந்தஸ்து பாருங்கள் தாருங்கள், சபாநாயகருக்கு சோனியா கெஞ்சல். இப்போ இது மட்டும் ஸ்க்ரீன்ஷாட்டாக வேணும் அப்படிங்கிறப்ப ரீஜன் போயிட்டு இப்போ இங்கே வச்சு இப்படி கிளிக் பண்ணிவிட்டு விரலை எடுக்காமல் ரைட்டில் கொண்டு வந்து இப்படி விட்டுறணும். இதுதான் ரீஜன் ஸ்க்ரீன்ஷாட். இது ரொம்ப ஈஸி. இதுதான் வந்துட்டு எல்லா இடத்துலையும் பெரும்பாலும் நம்ம நான் யூஸ் பண்ணுறது இந்த ரீஜன் ஸ்க்ரீன்ஷாட் தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா?